அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாரதிதாசன், தமிழ் அறிஞரான கவிஞர் பாரதிதாசனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து ஆல்ரெடி பாரதியாரோட முழு குறிப்புகள் அடங்கின ஒரு தொகுப்பாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரு முழு தொகுப்பாகவே ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அது வந்து நமக்கு எல்லா எக்ஸாமுக்கே யூஸ் ஆகும். அதே மாதிரி தான் பாரதிதாசனுக்கான ஒரு நோட்ஸ் வந்து ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தோன்னா பாரதிதாசன் இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கனக சுப்புரத்தினம். நம்ம எப்படி பாரதியாருக்கு பார்த்தோம் சுப்பிரமணியம் சுப்பையா அப்படின்னு, அதே மாதிரி பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கனக சுப்புரத்தினம். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா புதுச்சேரியில் பிறந்தார், புதுவையில். ஓகேங்களா? இவருடைய பெற்றோர்னா கனகசபை லக்குமி அம்மாள். கனகசபை லக்குமி அம்மாள். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா, இவரோட பிறப்பு பற்றி பார்த்தோன்னா இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அன்று பிறந்தார். இவர் இறப்பு பார்த்தோன்னா இருபத்தி சாரி இருபத்தி ஒன்பது நாலு. ஓகேங்களா? இவருடைய இறப்பு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இவருடைய பணி வந்து புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர். புதுவை அரசினர் கல்லூரியில் வந்து பேராசிரியராக பணி செஞ்சுருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா புரட்சி கவிஞர், பாவேந்தர், தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ். ஓகேங்களா? இவருடைய மொழி புலமை, இவருடைய அறிந்திருந்த மொழிகள் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற மொழிகள் எல்லாமே இவர் தெரிஞ்சிருந்திருக்காரு. இவருடைய இதழ் பணி அப்படின்னு பார்த்தோன்னா குயில் பொன்னி. ஓகேங்களா? இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு கேள்வி. இதுலேருந்து நமக்கு ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? இவருடைய இதழ் பணினா குயில் பொன்னி. அதே மாதிரி சிறப்பு பெயர்லேருந்து நமக்கு ஆல்ரெடி கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தமிழக அரசோட சிறப்பு பார்த்தீங்கன்னா திருச்சி பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம். திருச்சியில் வந்து பாரதிதாசன் பெயரில் வந்து பல்கலைக்கழகம் இருக்குது. ஓகே, இவரோட படைப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குங்க. பாரதிதாசனுடைய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே போகும். ஓகேங்களா? அது எல்லாமே நம்ம ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முக்கியமாக பார்த்தோன்னா குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு அப்படிங்கிறது வந்து கற்ற பெண்களோட ஒரு சிறப்பு. கல்வி கற்ற பெண்களின் சிறப்பை பற்றி சொல்கிறது தான் குடும்ப விளக்கு. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, சேர தாண்டவம், இருண்ட வீடு. படித்த பெண்கள் பற்றி சொல்கிறது தான் குடும்ப விளக்கு. கல்லாத பெண்ணை பற்றி பே சொல்கிறது பார்த்தீங்கன்னா இருண்ட வீடு. அடுத்து பிசிராந்தையார், அதாவது பாரதிதாசனோட நாடக நூல், சாகித்ய அகாடமி பெற்ற பாரதிதாசனோட நாடக நூல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பிசிராந்தையார். ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் வந்திருக்குங்க. எந்த இயரில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இயர் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அடுத்து குறிஞ்சித்திட்டு, இசை அமுது, தமிழச்சியின் கத்தி, தமிழ் இயக்கம், இளைஞர் இலக்கியம். ஓகேங்களா, இளைஞர் இலக்கியம், திருக்குறளுரை, மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கூழைக்கத்தியின் காதல், அமைதி, சௌமியம், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் கா சாரல், ரண்யம், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சி காப்பியம். ஓகேங்களா, இதெல்லாமே பாரதிதாசனுடைய படைப்புகள். அடுத்து இவரோட பற்றிய சில குறிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் இயர் கொஸ்டின்ஸில் வந்த கேள்விங்க இது. Two thousand nine twenty two போல் இந்த கேள்வி வந்திருக்கு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பாரதிதாசன். அடுத்து தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து கவிதை வடிவில் தந்தவர். தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து கவிதை வடிவில் கொடுத்துருக்காரு. அடுத்து இவரோட பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிற ஒரு கவிஞர் பரம்பரையே இவர் காலத்தில் இருக்குது. ஓகேங்களா, பாரதிதாசன் பரம்பரை அப்படிங்கிற ஒரு கவிஞர் பரம்பரையே இவர் காலத்தில் இருக்குது. அதில் பார்த்தோன்னா இப்போது பாரதிதாசனுக்கு பின்னாடி ஒரு பரம்பரை இருக்குது. பாரதிதாசன் வந்து ஒருத்தரை ஃபாலோ பண்ணி இப்போ அவர் பேர் வச்சது தான் அந்த பா அவரோட பேர். அதாவது பாரதியாரோட கொண்ட பற்றின் காரணமாக தன் பேரை வந்து பாரதிதாசனை மாற்றிருப்பார். அதே மாதிரி பாரதிதாசனை பார்த்து அவங்க பின்னாடி வந்த கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன் அப்படிங்கிற மாதிரி பேர் மாற்றிருப்பாங்க. அடுத்து தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து பார்த்தோன்னா பாரதி பாரதியார் அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க இவர்கள் பாடிய பாடல் அப்படின்னு பார்த்தோன்னா என்னென்ன பாடினா, எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா அப்படிங்கிற பாடல் வந்து பாரதியாரோட கட்டளைக்கு இணங்க பாரதிதாசன் பாடின ஒரு பாடல். அடுத்து பெரியசாமி என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் இலக்கண இலக்கியங்கள் வந்து கற்று தேர்ந்தவர் அப்படின்னு பாரதிதாசனை சொல்கிறாங்க. அடுத்து தன்மான இலக்கியத்தின் சிறந்த பாவலர் என அழைக்கப்படுவர் யாருன்னா பாரதிதாசன். இவர் வந்து பெரியார் வந்து இவர் பாராட்டியிருக்காரு. இவருடைய பாடல் வந்து செட் மொழியில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவர் இயற்றிய நூல்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா இறைவா இன்பக் களஞ்சியம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அறிஞர் அண்ணாவால் அண்ணாவால் தான் புரட்சி கவிஞர் பட்டம் அளிக்கப்பட்டது. புரட்சி கவிஞர் பட்டம் யாரால் அளிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் அறிஞர் அண்ணா. எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னு கூபா ராஜகோபாலன் வந்து இவரை புகழ்கிறாரு.
அடுத்து பாரதியோட பாரதிதாசனோட பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் கூட தமிழனாகி விடுவான் அப்படின்னு சிதம்பரநாதர் செட்டியார் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாரதிதாசன் ப பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் கூட தமிழனாகி விடுவான். அடுத்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, இதுவுமே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொஸ்டிங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் பாடலை வந்து புதுவை அரசு வந்து வாழ்த்து பாடலாக இருக்குது. அது வந்து இவருடைய பாடல் தான். ஓகேங்களா? அடுத்து நான் சொல்லியிருக்கேன்ல தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்னு, அந்த ரசூல் கம்சதேவோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் இது. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லா மரம் கூடில்லா பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னா ரசூல் கம்சதேவ். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று பாடிய ரசூல் கம்சதேவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் இருந்திருக்காரு. பாரதியாரை பற்றி பாரதிதாசன் கூறினது. ஓகேங்களா? பாரதியாரை பற்றி பாரதிதாசன் கூறினது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவன் ஒரு செந்தமிழ் தேனி செந்துக்கு தந்தை, திறம்பாட வந்த மறவன் புதிய அறம் பாட வந்த அறிஞன், குவிக்கும் கவிதை குயில் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமலும் கற்பூர செட்கு. ஓகேங்களா? இந்த பேர் எல்லாமே இதெல்லாம் சொன்னது யாருன்னா பாரதிதாசன் பாரதியாரை பற்றி சொன்னது. ஓகேங்களா? ஓகே, எல்லாமே ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு மேக்ஸிமம் என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துருக்கேன். அவரோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வந்திருக்கு. இதுலேருந்து தான் மேக்ஸிமம் கேள்விகள் கேட்கப்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று இந்த லெசன்ஸில் பின்னாடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் பாடல் வரிகள் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நோட்ஸை ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து கேள்விகள் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் கேள்விகள் பாரதிதாசனை பற்றி கேள்விகள் கேட்டால் ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மூலியம் சந்திப்போம். Thank you.